வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அரசியல் ரீதியாக PMLAல கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு இடைக்கால ரிலீஃபாக இது வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கவிதா கேசிஆரை ED CBI 2 வழக்குகளிலிருந்தும் ஜாமீன்ல உச்சநீதிமன்றம் விடுவித்திருக்கிறது. அவங்க வெளியில வந்துட்டு அஃப்கோர்ஸ் பொலிட்டிக்கல் மைலேஜ்க்கான வேலைகளை பார்க்குறாங்க. ஆனால் இந்த தீர்ப்பில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இது வந்து நீண்ட நாட்களுக்கு வெறும் ப்ராசஸே பனிஷ்மெண்ட் அண்டர் ட்ரையலில் வச்சு கொடுக்க முடியாதுங்கிற அந்த கிரக்ஸ் எப்படி பார்க்குறீங்க? PMLA சட்டமே இதுக்கப்புறம் வேற ஒரு பார்வையில் உச்சநீதிமன்றம் பார்க்க போதா?
அதாவது ஒரு PMLA ஆக்டை வைத்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்கட்சியையோ இல்லை ஒரு பிரதான கட்சியை முடக்கணுமோ அந்த வேலையை வந்து பாஜக வெற்றிகரமாக செய்துவிட்டது. இன்னைக்கு என்னதான் வந்து அவர்களுக்கு வந்து பிணை கொடுத்திருந்தாலும் கூட சட்ட ரீதியாக வந்து தண்டனை என்பது தான் முதலாக இருக்கணும், பிணை என்பது இரண்டாவது. அதாவது பிணை வந்துட்டு உங்களுக்கு சார்ஜ் ஷீட் போட்டவுடனே விடணும் அப்படின்ற ஒரு சில முகாந்திரங்கள் இருக்குது. அதாவது பெயில் தான் ரூல், ஜெயிலு எக்ஸப்ஷன், இதுதான் வந்து சட்டம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்பொழுது இவர்களை வந்து வெளியில வந்துடக்கூடாது, இவர்கள் வெளியில வந்து அரசியல் பண்ணிடக்கூடாது அப்படின்றது தெளிவாக இருந்தது. உதாரணத்துக்கு கவிதா அவர்கள் மீது ஏன் இந்த வழக்கு தீவிரத்தன்மை படுத்தப்பட்டது அப்படின்னா, அவர்கள் மீது இன்னும் குற்றவாளி என்ன தண்டனை வரல, குற்றம் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு வக்காலத்து வாங்க நான் அவங்க வக்கீல் கிடையாது. பட் என்ன காரணம்னா, தெலுங்கானால தேர்தல் வரும்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாவது இடத்துல இருந்தது. இப்போ பாரதிய ஜனதா கட்சி முதல் இடத்துக்கு வரணும்னா அப்போ இருக்கிற அந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து அரசியல் செய்து அவர்களை கைது செய்து அவர்கள் தேர்தல் வேலை செய்யப்படாமல் முடக்கணும், முடைத்து விட்டு முதலாவது இடத்துக்கு தாங்கள் வரணும், இல்லை அட்லீஸ்ட் இரண்டாவது பெரிய கட்சியாக அங்கே இன்னும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக ஜெயிக்கணும்னு ஒரு கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கின் நீட்சியாக கவிதா அவர்களோட கைது தொடரப்பட்டு பேசப்பட்டது. கவிதா அவர்கள் ஒரு சைடு வந்து தவறுதலான அரசியல் பண்ண, இன்னொரு சைடு பாஜக அதை வந்து அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ள, கடைசியில் அங்கே என்ன ஆகி போச்சுன்னா காங்கிரஸ் ஜெயிச்சு விட்டது. இது அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு ஸ்கெட்சு சீன் மாறி போச்சு. ரேவந்த் ரெட்டி வந்து ரெண்டு பேரையும் முடிச்சு விட்டார். அப்போ இதை வைத்து பார்க்கும்போது அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ கவிதா அவர்களை நீங்கள் விடுதலை செய்றீங்க, இல்லை கவிதா அவர்களை வந்து பிணையில வராங்க அப்படின்னா கவிதா அவர்களோடு தான் ஆம் ஆத்மி கட்சி தொடரப்பட்டது. அப்போ அந்த மதுபான சம்பந்தமான அந்த கையூட்டு பெற அந்த வழக்கில் கவிதா அவர்களோட ஆட்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் ஆம் ஆத்மிக்கு மீடியேட் பண்றாங்க. இவங்க அங்கேருந்து போய் பேசி அங்கே இருக்கக்கூடிய டெல்லியில் அந்த லிக்கர் பாலிசியை மாற்றி அந்த கொள்கையை மாற்றி கொடுத்தா அதற்கு பணம் அப்படின்ற மாதிரி கேஸ் வந்து பிணையப்பட்டுள்ளது. அப்போ எதனா யாருன்னா ஒருத்தருக்கு பெயில் கிடச்சிச்சுன்னா இன்னொருத்தர் அந்த கேஸ் வீக் ஆகின்ற அந்த காரணத்தினால இவருக்கும் பெயில் கொடுக்கப்படவில்லை. அதாவது ஒரு மென் அரசியல்வாதி, ஒரு ஆண் அரசியல்வாதி போறாரு, மிரட்டுறாரு, உருட்டுறாரு, எவிடன்ஸை உடைப்பாருன்னா பரவாயில்ல. பட் கவிதா அவர்கள் பெண் என்றும் பாராமல் அந்த குறைந்தபட்ச அந்த ஒரு சில சலுகைகளும் அவருக்கு கொடுக்கப்படல. சரி, இப்போ வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்ததுலேருந்து அழுகாட்சியோடு வந்தாங்க. வந்ததுலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் ஆதாயம் என்னென்ன தேட முடியுமோ அத்தனையும் தேடிக்கொண்டிருக்கிறார் கவிதா அவர்கள். அப்போ இவ கவிதா அவர்களோட அந்த பிணை அதை எப்படி பார்க்கணும், அந்த பெயில் எப்படி பார்க்கணும்னா, you have to read along with இதற்கு முன்னாடியே மணிஷ் சிசோடியா வந்துட்டார். மணிஷ் சிசோடியாக்கு முன்னாடி வந்துட்டு இன்னும் 2 ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள் வந்திருக்காங்க, சஞ்சய் சிங், அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்துட்டு திருப்பி வேற ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
சஞ்சய் சிங் வந்தார் சிபிஐனால
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வந்து இது சம்பந்தமாக வெளியில வந்திருக்கிறாங்க. அப்போ 6 பேர் வந்திருக்கும்போது அடுத்த கேள்வி வந்து செந்தில் பாலாஜியோட வழக்கு தன்மை என்ன ஆகும்? அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட நெருங்குற தன்மையில் இருக்கு. அவர்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வேற சில கேஸ்லேயே வந்து அரசாங்கம், மாநில அரசாங்கம் கைது மேல கைது செய்து பண்ணும்போது, இல்லை மத்திய அரசு பண்ணும்போது கோர்ட்டு என்ன கேட்குதுன்னா, எப்பா என்னப்பா தேவையில்லாமல் குண்டாஸ் போடுறீங்க, தேவையில்லாமல் அமலாக்கத்துறையை பயன்படுத்துறீங்க, தேவையில்லாமல் இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறீங்க, ஆதாரம் எங்க, முகாந்திரம் எங்க, வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி அந்த தீர்வுகளை வைங்க, அதை வந்து அடிப்படையாக ஆதாரமாக வச்சு வாதம் பண்ணுங்க, நாங்கள் தீர்ப்பு தரோம் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் கோர்ட் இருக்கு. ஆனால் இவர்களோட போக்கு என்னன்னா அந்த வழக்கை நீடித்து கொண்டே போகும். அப்போ இதை எப்படி பார்க்கும்போது இது என்னன்னா, இப்போ இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய பிரேக் த்ரூ. அதாவது கவிதா அவர்கள் இப்போ விடுதலையானது, விடுதலைன்னா பெயில் கிடைச்சது, விடுதலை ஆகல, அந்த வெளியில இருந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்கிறாங்க.
ஜாமீன்ல
அப்போ இதை வைத்து பார்க்கும்போது இதை வந்து முகாந்திரமாக வைத்து மற்ற வழக்காடு மன்றத்திலையும் வந்து கோரிக்கைகள் வைக்கப்படும். அப்போ இது வந்து ஒரு இந்திய கூட்டணியில யாரெல்லாம் வந்து அமலாக்கத்துறையாலேயோ இல்லை லஞ்ச ஒழிப்பு போலீசாராலோ இல்லை சிபிஐயாலேயோ வந்து வழக்குகள் பதியப்பட்டு வெவ்வேறு நிலையில இருக்குதோ அதெல்லாம் வந்து தீர்வை நோக்கி வேகமாக போகின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா இதுல மணிஷ் சிசோடியாவை தான் கோட் பண்றாங்க. கோ அக்யூஸ் சிசோடியாவுக்கு கொடுக்கும்போது அப்புறம் கவிதாவுக்கு கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற அந்த ஒரு ரூட்டை பிடிச்சி தான் நகர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்காகத்தான் நீங்கள் வந்து கேபினெட்டில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது தள்ளிக்கிட்டே போகுதுன்னு ஒரு பார்வை இருக்குது. இப்போ அந்த பார்வையை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார் தமிழ்நாடு சென்ட்ரிக்காக பார்த்தா?
இல்லை, அதாவது இது வந்து செக்ரட்டரியேட் முழுசாக ஃபோர்ட்ஸ் அண்ட் ஜார்ஜ் ஆகட்டும், அண்ணா அறிவாலயம் ஆகட்டும், இல்லை அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேசுபொருள் என்னன்னா, கேபினெட் மாற்றம் என்பது இருக்கு உறுதி. அது வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒருவேளை பிணை கிடைத்து அவர் திரும்பி வந்தால் அவரும் வந்து அமைச்சராக ஆகிவிடுவார். அப்போ அவர் அமைச்சராக ஆனால் அப்போ அதுக்கு ஒரு வாட்டி மாற்ற வேண்டாம், சேர்த்து பண்ணலாம், அதனால காலதாமதம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பேசு இருக்கு. ஒருவேளை அவர் ஜெயிலில் இருந்து வெளியில வராரு, பெயில் கிடைச்சு அப்படின்னாலுமே பொன்முடி அவர்கள் எவ்வாறு உடனே அமைச்சரவையில் திருப்பி சேர்க்கப்பட்டாரோ அதே மாதிரி உடனே அவர் சேர்க்கப்படுவார். அப்போ அந்த மாற்றம் பண்ணும்போது கூட ஒரு சில மாற்றங்கள் வரும். முதலமைச்சரே வந்து பத்திரிகையாளர் கேட்கும்போது மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ கவிதா அவர்களோட பெயிலு, மற்றவர்களுக்கு பெயில் கிடைக்குது அமலாக்கத்துறையால் இருக்கிறவங்களுக்கு, அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முதலமைச்சர் சொல்லிட்டு போன அந்த கருத்து அதை இதையும் சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அமைச்சரவையில் மாற்றம் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இபிக்கு ஒரு ஃபுல் டைம் மினிஸ்டர் இல்லை அப்படிங்கிறது இப்போ சமீப காலத்தில் பவர் சார்ந்து பல விஷயங்களும் மக்களிடம் அது ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது.
இல்லை, எனக்கு அதில் ஒரு சின்ன சின்ன இல்லை பெரிய கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர். அவர் வந்து ஐயா திரு செந்தில் பாலாஜி அவர்களோட ஒப்பீடு பார்க்கறதுன்றது வேற, அவர் வேற இவர் வேற. பட் இவரை பொறுத்தவரையிலும் வந்து விமர்சனம் அதிகமாக ஆகாத ஒரு அமைச்சர் தங்கம் தென்னரசு, செந்தில் பாலாஜி போன்றவர்கள் கிடையாது. அதே மாதிரி இவர் வந்து திமுகவில் ரொம்ப நாள் இருக்கிறவர். அவர் வந்து மாற்றுக் கட்சிகள்லாம் பார்த்து வந்து விட்டவர். அவர் ஏதோ காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமீப காலத்தில் அதிகமாக பிடிக்குது. ஐயா திரு முதலமைச்சர் வந்து என்னைக்குமே தங்கம் தென்னரசு மோசமானவர், ஊழல்வாதி, இவர் இருக்க வேண்டிய ஜெயிலு அப்படின்லாம் பேசுனது கிடையாது. ஆனால் செந்தில் பாலாஜியை பற்றி பேசியிருக்கிறார். அன்னைக்கு எதிரியா இருந்தவர் இன்னைக்கு நண்பராகி இன்னைக்கு முக்கியஸ்தராக மாறி இருக்கார். அதற்கு அவர்கள் தான் பதில் சொல்லணும். மற்றபடி அமைச்சர் இலாக்கா அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் தென்னரசு நன்றாக செயல்படுகிறார் அப்படின்ற அந்த கருத்து இருக்கு. பட் ஆனால் செந்தில் பாலாஜி வந்து விட்டார் என்றால் தங்கம் தென்னரசை வேற துறைக்கு மாற்றிவிட்டு அவர்கள் கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு அந்த துறையை கொடுத்து விடுவார்கள்.
இல்லை இல்லை, நான் சொல்றது ஃபுல் டைமாக நிதிங்கிறதே ஏற்கனவே பெரிய போர்ட்ஃபோலியோ, கூடுதலாக அவருக்கு சப்ஸ்டான்ஷியேட்டாக இன்னொன்று போடும்போது ஃபுல் டைமாக அது பார்க்க
இல்ல, அது கரெக்ட். அதாவது நீங்க நிதிச்சுமை வேலை பளு அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் தங்கம் தென்னரசு வந்து ஒரு ஒரு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஏபிள் பர்சன்.
பர்சன்
அவர் வந்து அவருக்கு வந்து இப்போ ஃபினான்ஸில் ஒரு ஒரு இது இருந்தாலும் கூட இபிஎம் சேர்ந்து இப்போ பெரிய ஒரு ஒரு விமர்சனம், பெரிய ஒரு ஒரு பேசுபொருள் எதுவும் இந்த ஒரு 10 மாசத்துலயோ இல்லை ஒரு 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 வருஷத்துலயோ எதுவுமே வரல.
வரல.
அப்போ இபியில இருந்து வரல. அதே மாதிரி மின்சார பற்றாக்குறை என்பது அங்கங்க இருக்கு, சிறிய அளவில் இருக்கு, ஒரு பெரிய அளவில் பேசு பொருளாக மாறல. பட் பிரச்சனை எங்க அப்படின்னா தங்கம் தென்னரசுக்கோ இல்லை மின்சாரத்துறைக்கோ இந்த கரண்ட் விலை ஏத்துனாங்க பாருங்க, அதுல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
611 பை
இந்த ஆட்சியின் மீது கோபம் வருவது மக்களுக்கு, இந்த ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் கரண்ட் பில் விலை. இதற்கு வந்து அமைச்சர் பொறுப்பேற்பாரா, இல்லை அமைச்சர் தான் முக்கிய காரணமா, இல்லை இது முதலமைச்சர் மீது அவர்கள் கோபம் போமா அப்படின்றது அடுத்த கேள்வி. அது தேர்தலில் தெரியும். பட் இந்த ஒரு வருஷத்துல துறை ரீதியான விஷயங்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அமைச்சர் மீது வந்து பெரிய குற்றச்சாட்டு வரவில்லை. அதுவே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் சைன். ஆனாலும் அந்த மினிஸ்ட்ரி வந்து ஐயா செந்தில் பாலாஜி கிட்ட தான் இருந்துச்சு. அப்போ பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது செந்தில் பாலாஜி திருப்பி வந்தோம்னா அதே சேர்ல அதே பொசிஷன்ல அதே இடத்துல உட்கார வச்சாதான் திமுக வந்து பாஜக கொடுக்கக்கூடிய அரசியல் பதிலடியாக அது பார்க்கப்படும். அதுல வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பதவி போய்விடும். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவர் இன்னும் கொஞ்சம் ஃபினான்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம். ஆனால் அவர் ஃபினான்ஸை விட அவர் வந்து வேற எதனா மக்கள் சார்ந்த துறை இருந்தால் அவர் இன்னும் சிறப்பாக செயல்படுவார் என்பது என்னோட புரிதல்.
இப்போ முத்துசாமி அவர்கள்ட்ட டாஸ்மாக் நகரங்கிறதும் கவனிக்க வேண்டிய ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறது. சரி, இப்போ மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் கவர்னர்ஸை வச்சு டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அது பிஜேபியினுடைய ஒரு ஹேபிச்சுவல் அஃபென்ஸாகவே மாறிட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு புள்ளியை நோக்கி ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. டெல்லியினுடைய எல்ஜி ஆம் ஆத்மி கவர்மெண்ட்டை விமர்சித்து ஒரு ஒப்பீனியன் காலம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம்.
இது ஒரு அடுத்தடுத்த இப்போ கவர்னர்ஸ்குள்ள எதுவும் காம்படிஷன் நடக்குதா, யாரு பெஞ்ச் மார்க் செட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம பிளைனாக எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
தரமான மனிதர்கள், தரம் தாழ்ந்த மனிதர்கள் என்று இரண்டு வகை பிரிக்கலாம். பொதுவாக ஆளுநர் பதவி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜனாதிபதி பதவி, உச்சக்கட்ட நீதியரசர்கள் பதவி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு மாண்பமை ஆட்களாக தான் நம்ம பார்க்கிறோம். பட் சம்டைம்ஸ் ஓரளவுக்கு மாண்பு இல்லாத நபர்களை நீங்கள் போடும்போது பாலியல் குற்றச்சாட்டு, பெண்களை வந்து இச்சைக்காக கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சர்ச்சை, இதெல்லாமே வரும். அப்படி அந்த சர்ச்சையே வாங்குற இவங்க இந்த மாதிரி கட்டுரை எழுதுறது, கதை சொல்கிறது, இல்லை ஒரு இடத்துல போய் பேசுறதுன்றது எனக்கு வந்து பெரிய இதுவாக தெரியலை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுநர் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சிருக்காங்க, இல்லை மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு நம்ம ஐயா RN ரவியை கூட பார்த்துக்கலாம். அவரோட பேச்சு என்பது வந்து அவர் வந்து கான்வெகேஷன்லாம் இனிமேல் பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உத்தரவு கொடுத்துட்டேன், எல்லா துணைவேந்தர்களுக்கும் நாங்கள் கடிதம் எழுதிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. துணைவேந்தர் பதவியே நிறைய இடத்துல காலியாக இருந்தது. சரி, அதுதான் காலியாக இருக்குன்னு பார்த்தா உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி, அதில் வந்து ஒரு 600 போஸ்ட் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 300 சில்லறைக்கு மேலே போஸ்ட் வேக்கட்டாக இருக்குது. அப்போ 50 விழுக்காடுக்கு மேலே காலி இடங்கள் நிரப்பப்படாத நிலைமையில தான் உயர்கல்வித்துறையில் கீழே இருக்கக்கூடிய இந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் வருது, பல்கலைக்கழகங்கள்லாம் வருது. அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள் வேலை? ஒரு சைடு சொல்கிறீங்க கவர்னருக்கு தான் பதவி இருக்குது, கவர்னர் தான் எல்லாமே, அரசியல்வாதிகளை கேட்கறதுக்கு கவர்னர் தான், அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்லாம் சொல்கிறீங்க. ஒரு சைடு அதுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை சரி செய்யறதுக்கு உங்களால் முடியல, காரணம் பிரச்சனையே நீங்கள். அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த கவர்னர்களுக்குள்ள போட்டி என்பதை விட ஒரு அல்பத்தனமான ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்குது. என்ன அது சந்தோஷம்னா, ஆட்சியில் இருக்கிறவர்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் கவர்னர் மூலியமா அவங்க வந்து அவர்களோட அந்த இச்சைகளை சரி, அந்த அரசியல் அரிப்புகளை சரி செய்ய அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அதனால்தான் இதற்கு முன்னாடி வந்து கட்டுரைகள்லாம் இந்த போல கவர்னர்கள் பொதுவாக எழுத மாட்டாங்க. ஏன் எழுத மாட்டாங்க அப்படின்னா, இப்போ கவர்னர் கட்டுரை எழுதிட்டார், அப்போ எதிர்கட்சி தலைவர் தான் இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் விடுவாங்க. நீங்கள் அரசியலை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அந்த முதலமைச்சரை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர்கள் அறிக்கை விடுவாங்க, கடிதம் எழுதுவாங்க, பேரணி போடுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க, கண்டன தீர்மானம் போடுவாங்க, அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணுவாங்க.
பேட்டி கொடுப்பாங்க.
இப்போ கவர்னர் அவர்கள் இப்போ ஃபர்ஸ்ட் கட்டுரை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து நான் என்ன கேட்குறேன்னா, அவர் தெருவுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாரா? அவர் எழுதியிருக்கிற அந்த கட்டுரை நான் என்ன நான் எடுத்துக்கிறேன், அதில் வந்து மக்கள் சார்ந்த அரசியல் இருக்குன்னு கூட நான் புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த கவர்னர் பங்களாவை விட்டுட்டு தெருவுக்கு வந்து மக்களுக்காக நீங்கள் அடுத்து போராட்டம் பண்ணுவீங்களா? எதற்கு உந்த வேலை உங்களுக்கு?
தமிழிசை இதுக்கு முன்னாடி ஒரு முறை டிவி டிபேட்டில் பேனலில் கலந்துக்கிட்டு டிபேட் பண்ணாங்க, கேசிஆர் கூட பிரச்சனையானப்ப.
அதாவதுங்க, இது என்ன இங்கே பிரச்சனை இவங்களுக்குன்னா, எந்த சேர்ல நாற்காலியில் இப்போ நான் இப்போ இந்த நாற்காலியில் உட்காந்துட்டு பத்திரிகையாளர் என்ற முறையில் பேசுகிறேன். நான் வந்து ஒரு ஒரு கட்சி சார்ந்த ஒரு தொண்டராகவோ இல்லை அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஒரு முட்டு கொடுக்குற ஒரு நபராக மாறிட்டா அதுதான் எனக்கு என்னோட அந்த ஸ்தானத்துக்கு நான் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஒரு மலிவான செயல். அது அது மாண்போடு இருக்கும்போது நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்க. இவர்கள் வந்து அந்த அந்த நிலையிலேயே இல்லை. இது பண்ணால் வேற எதுனா பதவி கிடைக்காதா, இந்த மாதிரி நம்ம அரசியல் பண்ணால் நமக்கு வந்து ஜி வந்து வேற எதுனா முக்கியத்துவம் கொடுப்பார். நம்ம யாரு, நம்ம ஒன்றுமே இல்லையே, நம்மளை யாருக்குமே தெரியாது. இந்த கவர்னர் எல்லாம் போட்டிருக்காங்களே, இவங்களுக்கு எல்லாமே பாருங்க அரசியல் ரீதியாக பெரிய செல்வாக்கு நிறைய பேருக்கு கிடையாது, அரசியல் ரீதியாக அங்கீகாரம் கிடையாது. ஆனால் மோடிஜி அப்படின்ற அந்த ஆதரவு இருக்கு பாருங்க, அந்த ஆதரவுனால இவர்களுக்கு பதவி கிடைத்ததுனால அந்த பதவி சுகத்தை காப்பாற்றி கொள்வோம், அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வோம். அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா பாஜக கட்சி பண்ண வேண்டிய வேலையை இவர்கள் செய்கிறாங்க. இப்போ பாஜக தலைவர் யாரோ ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, இல்லை ஒரு விமர்சனம் பண்றாரு, இல்லை ஒரு கார்ட்டூன் வரைகிறாரு, இல்லை ஒரு மைக்கை பிடிச்சி விமர்சனம் பண்ணி கெஜ்ரிவால் அவர்கள் பேசுறாருன்னா 100 விழுக்காடு அந்த கருத்தை வந்து ஜனநாயகத்தில் நம்ம வரவேற்கணும். ஆனால் ஜனநாயகத்தில் கவர்னர் என்பவர் இந்த மாதிரி இந்த கருத்து சுதந்திரம் இருக்கு அவருக்கு. ஆனால் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகளை எதிர்கொள்ற அந்த தன்மை என்பது கவர்னருக்கு இல்லை. ஏன் அப்படின்னா கவர்னர் என்பவர் பொதுவானவர், ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் எந்த சார்பும் எடுக்காம அங்க ஆட்சி ஒழுங்காக நடக்கணும் அப்படின்றதான் ஒரு பார்வையா இருக்கணும். ஆட்சி வந்து ஆட்சி போயிடணும், அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு கவர்னர் நினைக்கிறார்னா அப்ப கவர்னர் வந்து அங்க மக்களுக்கு உண்டான வேலையை பார்க்கல, அரசியல் கட்சிக்கு உண்டான வேலையை பார்க்கறதுக்கு தான் கவர்னர் இருக்கார். பொதுவாக கவர்னரோட வேலை என்னன்னா சட்டம் ஒழுங்கு கரெக்டாக போதா, இந்த அரசாங்கம் கரெக்டாக செயல்படுதா அப்படின்னு பார்க்கணும். ரொம்ப ரேர் கேஸ்ல தான் அந்த ஆட்சியை கலைப்பாங்க. ஆனால் இவர்கள் வந்ததுலேருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சாரம் பண்ண முடியுமோ அதை தான் பண்றாங்க. அப்போ உங்களோட ரோல் என்ன, நீங்க இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்கும் அடிப்படை எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டரோட பேச்சுக்கும் அவங்களோட பிரச்சாரத்துக்கும் என்ன வித்தியாசம்? உங்களோட அந்த வாயில இருந்தோ இல்லை கையில இழுத்து மூலியமா அந்த கண்ணியமான ஒரு ஒரு நிலைப்பாடு வரலையே. கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி என்று நாங்கள் உங்களை வந்து சொல்றோம். அதனால தான் எக்ஸலன்சின்றோம், ஆனரபுள்ன்றோம், முக்கியத்துவம்லாம் கொடுக்குறோம். அதே மாதிரி பாருங்க, முர்மு அவர்கள் நேற்று அவர்கள் வந்து அவரும் வந்து பொங்கி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, இது வந்து போதும், பொறுத்ததெல்லாம் போதும், பொங்கி எழு மனோகரா அப்படின்ற மாதிரி இந்த இந்த சங்கிலியெல்லாம் ஒடிச்சிட்டு வர மாதிரி நேற்று சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, சந்தோஷம், எங்களோட ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதிரி பேசினாங்க, ரொம்ப சந்தோஷம். மணிப்பூர்ல அம்மா பெண்களுக்கு அவ்வளோ பிரச்சனையாச்சு, அப்போல்லாம் நீங்கள்லாம் என்ன பல் தேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்களா? நீங்களோ இதுல உங்களுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிலாம் அப்போல்லாம் அவங்கெல்லாம் பார்த்தா பெண்களாக தெரியலையா? அப்போ எதிர்கட்சி எதிர் மாநிலத்தில் பெண்களுக்குன்னும் போது கொக்கரக்கோன்னு கூவுவீங்க, மற்ற இடத்துல இருந்தால் அப்படியே கம்முன்னு அந்த உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நத்த மாதிரி ஆமை மாதிரி அந்த ஓடுக்குள்ளே போய் பூந்துக்குவீங்க. அப்போ என்ன அரசியல் இது, என்ன தன்மை இது? வினித் போகத் அவர்கள் அன்னிலேருந்து பிரச்சாரம் பண்ணாங்களே, இந்த மாதிரி பிரஜேஸ்வர் சிங் இருக்கிறாருன்னு, அன்னைக்கு ஒத்த குரல் இந்த மாதிரி கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காதே, அடுத்தடுத்து பாதிப்பு வந்திருக்காதே, பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகமாக இருக்காதே, அப்போல்லாம் பேசலையே. சரி, அட்லீஸ்ட் ரைட்டு இப்போவாச்சும் பேசுனீங்க, அது வரலாம் சந்தோஷம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சரி ரைட்டு, ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சிட்டிங்க, பெண்களுக்கு எதிராக பாலியல் சீண்டல்கள் நடக்கக்கூடாது, பெண்கள் வந்து பலவீனமானவர்கள் அல்ல, பெண்களை ஒரு பொருளாக பார்க்கக்கூடாது, பெண்களுக்கு சக்தி இருக்கு, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் எல்லாம் பேசிட்டாங்க. எங்க அம்மையார் திரௌபதி முர்மு அவர்கள் பராசக்தி போல அப்படியே வெடிச்சு சக்தியா மாறிட்டாங்க. ரைட்டு, இதெல்லாம் ஓகே. இனிமேல்ட்டு மாறக்கூடாது. இப்போ இது நிலைப்பாடு எடுத்தாச்சு இல்லை, இனிமேல்ட்டு எங்க எந்த மாநிலத்தில் பாலியல் சீண்டல், ரேப்பு கேஸு இல்லை பெண்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையால் பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அப்போல்லாம் எங்கள் ஜனாதிபதி இதே மாதிரி பேசணும், இதே மாதிரி கட்டுரை கொடுக்கணும், இதே மாதிரி PTI press trust of இந்தியாவை கூப்பிட்டு பேட்டி கொடுத்தாங்க, இதே மாதிரி கொடுக்கணும். வெஸ்ட் பெங்கால் ஆனால் நான் பேசுவேன், அதே வந்து நாங்கள் வந்து குஜராத்தில் ஆனால் நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னா அப்போ நாங்கள் கேள்வி கேட்போம். நியாயம் நேர்மை நாணயம்னா ஒழுங்காகும். தராசு மாதிரி இப்படி இப்படி ஆடக்கூடாது, நடுவாக நிற்கணும் செங்குத்தா. அதுதான் நடுநிலை. அதற்கு தான் ஜனாதிபதி பதவி. அந்த பதவிக்கு தான் முப்படை வந்து அணிவகுப்போட மரியாதை செலுத்தி முதல் குடியரசு பெண்ணா இல்லை முதல் குடியரசு first citizen of India அப்படின்னு நம்ம அவங்களை பெருமை சொல்கிறோம். அப்படி அவங்க இனிமேல் அவங்க மாண்பை காப்பாற்றிவாங்க, நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி பேசல, அதை நான் குற்றச்சாட்டாக வச்சுட்டேன். இப்போ பேசிட்டாங்கன்னு அதை வரவேற்கிறேன். இனிமேல்ட்டு இது வந்து தொடரணும். ஏன்னா இந்த பாலியல் வன்கொடுமை, பலாத்காரம் என்பது இந்த நாடு முழுவதும் கேன்சர் கட்டிக்கொள்ள இருக்கு. ஒரு ஆண்மகன் எவ்வாறு இருக்கணும்னு ஒரு இலக்கியம் இலக்கணம் இல்லாம மிருகத்தனமா பொறுக்கித்தனமா நிறைய பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. என் பார்வையில் அவர்கள் ஆண்மகனுமே அல்ல. அப்படிப்பட்டவர்களை தோலுறுத்தி காட்டுவதற்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜனாதிபதியே இப்போ பத்திரிகை செய்தி எங்கன்னா பார்த்துட்டு வா, முப்படை தளபதி பேசுற, ஜனாதிபதி பேசுற, என்ன அந்த மாநிலத்தில் ஏதோ பிரச்சனையா, அந்த இன்னும் எஃப்ஐஆர் போடலையா என்ன கேளுங்க. இவ்வளோ பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இனிமேல் பண்ணுங்க. கவர்னர் பண்றாருல்ல, நீங்களும் பண்ணுங்க, என்ன குறைஞ்சு போச்சு? சட்டப்படி விஷயத்தை நீங்க கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எந்த அதிகாரத்திலும் இல்லை, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் அது சொல்லலை. கேளுங்க. கட்டுரை எழுத ஆரம்பிச்சிட்டிங்க, வெளிப்படையாக பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதுவும் என்ன குறை, அதையும் பண்ணுங்க. நாட்டுக்கு நல்லது நடக்கும். அது எந்த ஆட்சினா இருக்கட்டும், காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், பிஜேபி ஆட்சியாக இருக்கட்டும், கேள்வி கேளுங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்கிற மாநிலத்தில் வந்துட்டு ஏதோ ரசகுல்லாவும் குலாப் ஜாமுனும் இருக்கிற மாதிரியோ மற்ற மாநிலத்தில் ரத்த வெள்ள ஆடா ஓடுற மாதிரி அந்த பாவனை காட்டக்கூடாது. நடுநிலையா ஜனாதிபதியா நடந்துக்கணும்.
ரொம்ப விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.